ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மத்திய பட்ஜெட் தாக்கல் ஆயிடுச்சு. மத்திய பட்ஜெட்ல நிறைய அறிவிப்புகள் வந்திருக்கு. இதுல உங்களுக்கும் எனக்கும் என்னென்ன மாற்றங்கள்லாம் வந்திருக்கு அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்க போறோம். நான் உங்கள் சுந்தர், mutual fund distributor. நம்ம இந்த பட்ஜெட் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அந்த வீடியோல வந்து ஒரு பொதுமக்கள் ஆகிய நாம எப்படி இந்த இந்திய பட்ஜெட்டை புரிஞ்சுக்கணும் அப்படின்றத பத்தி ஒரு 5 விஷயங்களை பேசியிருந்தோம். அந்த 5 விஷயத்துல என்னென்ன அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு அப்படின்றத தான் பார்க்க போறோம். ஏன்னா இதுல நிறைய விஷயம் இருக்கு. இந்தியாவுக்கான பட்ஜெட், ஸோ கண்டிப்பா நம்மளுக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்கானா கண்டிப்பா பெரிய தொடர்பு இருக்கு. அங்க ஏற்படுற ஒரு ஒரு மாற்றமும் அது நேரடியாவோ இல்ல மறைமுகமாவோ நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில நேரத்துல சாதகமாகவும் சில நேரம் பாதகமாகவும் இருக்கும். அது என்னன்றதை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஸோ முதல்ல வந்து ஒரு பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்னது வந்து பாத்தீங்கன்னா பிஸ்கல் டெபிசிட் என்ன அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம். பிஸ்கல் டெபிசிட்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவோட வருமானத்தையும் செலவுக்கும் நடுவுல இருக்கிற கேப்பை தான் பிஸ்கல் டெபிசிட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிஸ்கல் டெபிசிட் குறைய குறைய நாட்டுக்கு நல்லது அப்படின்றத பத்தியும் நம்ம வந்து பேசியிருந்தோம். இந்த வருஷம் அவங்க டார்கெட் பண்ண மாதிரியே 4.4% ஆஃப் ஜிடிபியில தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிஸ்கல் டெபிசிட் இருக்க போகுது. ஸோ இது ஒரு ரொம்ப நல்ல விஷயம். அடுத்த ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அடுத்த வருஷத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து 4.3% ஆஃப் ஜிடிபியா வச்சிருக்காங்க. Which means இந்த போன வருஷத்தோட இந்த வருஷம் நம்மளுடைய கடனோட சுமை கொஞ்சம் கம்மியா இருக்கு. அடுத்த வருஷத்துக்கும் இந்த சுமையை வந்து இன்னும் கம்மி பண்றதுக்கு ஒரு ரோட் மேப் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இன்னொரு முக்கியமான தகவல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டெட் டு ஜிடிபி அப்படின்னு சொல்லுவோம். டெட் டு ஜிடிபி அப்படின்றது என்னன்னா, இந்திய பொருளாதாரத்தோட சைஸ்ல கடனோட அளவு எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாக்குறது. இப்போ கரண்ட்லி வந்து பாத்தீங்கன்னா அது ஆல்மோஸ்ட் வந்து 55-60% இருக்கு. அதாவது 100 ரூபாய் பொருளாதாரம் இருக்கு அப்படின்னா இந்தியாவோட கடன் வந்து பாத்தீங்கன்னா 55ல இருந்து 60 ரூபாய் வரைக்கும் இருக்கு. ஸோ இந்த நம்பரை ஆக்சுவலா 50 குறைக்கிறதுக்காக ஒரு ரோட் மேப்பு போட்டிருக்காங்க. அதை உடனடியாக குறைக்க முடியாது. அதை வந்து 2030க்குள்ள அடுத்த 5 வருஷத்துல இப்போ 55-60 ரூபாவா இருக்கிறத, பர்சன்டேஜ்ல இருக்கிறத 50% டு ஜிடிபியா குறைக்கிறதுக்கும் வந்து ஒரு முக்கிய ரோட் மேப் போட்டிருக்காங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா வளர்ந்த நாடுகள்லாம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய டெட் டு ஜிடிபி வந்து பாத்தீங்கன்னா ஜிடிபியை விட ஜாஸ்தியாக தான் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து ஒரு சைனாவோ இல்லை வந்து ஒரு யூஎஸ்ஓ எடுத்தீங்கன்னா அவங்களோட டெட் டு ஜிடிபி வந்து பார்த்தீங்கன்னா 100% தாண்டி இருக்கு. அப்படின்னா இந்தியாவை விட அந்த நாடுகளோட கடன் சுமை வந்து இன்னும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஸோ இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் இந்தியா கரெக்டான பாதையில போதா அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ பிஸ்கல் டெபிசிட்டை பொறுத்த வரைக்கும் I think நம்ம டார்கெட் பண்ண மாதிரி கடனை குறைச்சிருக்கோம். 4.8ல இருந்ததை 4.4% குறைச்சிருக்கோம். அதே மாதிரி டெட் டு ஜிடிபிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டார்கெட்டை வச்சு அதை நோக்கி பயணிக்கணுன்ற ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒரு சாமானியனா நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ்ல ஏதாவது சேஞ்சஸ் வந்திருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ இன்கம் டேக்ஸ்ல இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றங்கள் எதுவும் கொடுக்கல. இன் டர்ம்ஸ் ஆஃப் ஸ்லாபாக இருக்கலாம், இல்லை வந்து 80C பெனிஃபிட்டாக இருக்கலாம், அதுலலாம் எந்த சேஞ்சஸும் கொடுக்கல. ஆனால் புது இன்கம் டேக்ஸ் ஆக்ட் வரப்போகுது. ஸோ இந்த புது இன்கம் டேக்ஸ் ஆக்டோட ஐடியாவே என்னன்னா, இது வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி 2026ல இருந்து தான் இம்ப்ளிமெண்டே ஆக போகுது. ஆனால் இதோடைய அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்கம் டேக்ஸ் ஒரு சாமானியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பே பண்றதா இருக்கட்டும், இல்லை அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணுறதா இருக்கட்டும், இதுலலாம் பல குழப்பங்கள் இருந்தது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வந்து ரொம்ப சிம்பிளிஃபைட் பண்ணணும்னு சொல்லி நிறைய முயற்சிகள் நடந்துட்டு வந்திருக்கு. இந்த வாட்டி அதை இன்னும் மேலும் சிம்பிளிஃபை பண்ணி ரொம்ப ஈஸியாக பண்ண போறேன்றதா அறிவிச்சிருக்காங்க. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதுக்கப்புறம் முன்னாடி இருந்த சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த பீனல் ஆக்ஷன்ஸ், அந்த மாதிரி நிறைய பெனல்ட்டி, அந்த மாதிரி நிறைய ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. அந்த ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் பெரிய அளவில் குறைக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது கண்டிப்பாக இதே மாதிரி எதிர்பார்த்த மாதிரியே நடைமுறைக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம ஒரு சாமானியருக்கு ஒரு இன்கம் டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபைல் பண்ணுறது கொஞ்சம் எளிதாகும் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு வந்து பிறந்திருக்கு. அதுக்கப்புறமா ஒரு கேபிட்டல் கெயின் டேக்ஸ், ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வேற வேற இதில் வந்து முதலீடு பண்ணுறோம். ரியல் எஸ்டேட்லேருந்து ஆரம்பித்து மியூச்சுவல் ஃபண்ட் வரைக்கும் நிறைய ப்ராடக்ட்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஒரு கேபிட்டல் கெயினில் வர மாற்றம் வந்து கண்டிப்பாக உங்களையும் என்னையும் நேரடியாகவே பாதிக்கும். இந்த வாட்டி கேபிட்டல் கெயினில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாற்றமும் ஏற்படுத்தலை. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். ஆனால் ஒரு ஒரு வாட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொதுமக்களுக்கு வந்து கேபிட்டல் கெயின் டேக்ஸ் வந்து கம்மி ஆகாதா அப்படின்ற எதிர்பார்ப்பு பொதுவாகவே இருக்கும். பட் ஆனால் இந்த வாட்டி அந்த எதிர்பார்ப்பை வந்து எதுவும் ஃபுல்ஃபில் பண்ணல. பட் நல்ல விஷயம் என்னன்னா எந்த ஒரு இன்க்ரீஸும் ஆகலை. ஸோ கேபிட்டல் கெயின் டேக்ஸை பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்த பங்குச்சந்தையில் வந்து இந்த டெரிவேட்டிவ் செக்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக டேக்ஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய டேக்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பரவலாக நிறைய முதலீட்டாளர்களை வந்து பாதிக்காது. ஏன்னா எல்லாருமே ட்ரேடர்ஸ் கிடையாது. ஆனால் ட்ரேட் பண்றவங்க இன்னைக்கு வாங்கி நாளைக்கு விற்கிறது, ஆர் வந்து ஒரு மாசத்துக்குள்ள ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸ்ல பொசிஷன் எடுக்கிறவங்க, அவங்க எல்லாருக்கும் வந்து இந்த டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஜாஸ்தி தான் ஆயிருக்கு. ஆனால் இதுக்கு காரணமும் இருக்கு. ஏன்னா ரொம்ப வருஷமாவே வந்து பார்த்தீங்கன்னா செபி வந்து நிறைய முதலீட்டாளர்கள் இந்த ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ்ல இருக்கிற இந்த ரிஸ்கை புரிஞ்சிக்காம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதை ரொம்ப அதிகமாக ட்ரேட் பண்ணி நிறைய பேர் பணத்தை இழந்துட்டு வராங்க. ஸோ அதை எப்படியாவது குறைக்கணும்னு பல முயற்சிகள் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுக்கு இன்னொரு முயற்சியா இந்த எஸ்டிடியை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா யார் யாரெல்லாம் ட்ரேட் பண்றாங்களோ உங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டியில அது ஒரு இம்பாக்ட் வரலாம். ஸோ அதனால அதை கண்டிப்பா நீங்க கவனிச்சு முடிவு எடுக்கணும். அதுக்கடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மறைமுக வரி. ஸோ இப்போ ஜிஎஸ்டி அதில் ஏதாவது மாற்றம் வந்திருக்காங்கன்னா எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அது கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம். எக்ஸைஸ் டியூட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை பாதிக்கிற சில விஷயங்களுக்கு வந்து டேக்ஸை கம்மி பண்ணியிருக்காங்க. இப்போ நிறைய இந்த உயிர்கொல்லி நோய்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு உண்டான மருந்துங்களுக்கு வந்து எக்ஸைஸ் டியூட்டியை வந்து ஓரளவுக்கு பெரிய அளவில் கம்மி பண்ணியிருக்காங்க. சில இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0% வரைக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது நிறைய பேருக்கு, அதுவும் சாமானியர்களுக்கு வந்து இது ஒரு பெரிய நல்ல விஷயமா இருக்கும். ஸ்பெஷலாக இப்போ இந்த டயபெட்டிக் மாதிரி விஷயங்கள் வந்து பெரிய அளவில் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி கேன்சர் ரிலேட்டட் இஷ்யூஸும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாமே வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. அதில் வந்து வரியும் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய காஸ்ட் இன்னும் ஜாஸ்தி ஆகும். அதில் நிறைய வந்து பெனிஃபிட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதை கொஞ்சம் பட்ஜெட் டாக்குமெண்ட்டை கொஞ்சம் டீட்டெயிலாக படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்தெந்த மருந்தில் எந்தெந்த இதில் சேஞ்சஸ் வந்திருக்கு அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். இது ஒரு கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு விஷயம். ஸோ இந்த பட்ஜெட் டாக்குமெண்ட்ல நீங்க இதை வந்து படிச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து பெட்டரான ஒரு புரிதல் ஏற்படும். ஃபைனலாக நிறைய அறிவிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்ல வந்திருக்கு. மெயினாக இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன், வேலைவாய்ப்பை எப்படி உயர்த்தணும் அப்படின்றதுக்கு நிறைய விஷயங்கள்ல வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. மெயினாக வந்து சர்வீஸ் செக்டர்ல. ஸோ இந்த சர்வீஸ் செக்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேட் பண்ண முடியும். அதுல வந்து பல விஷயங்களை கவர் பண்ணியிருக்காங்க. டூரிசத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வேலைவாய்ப்பை உருவாக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு முதல் முறையாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 20,000 கைட்ஸை வந்து ட்ரெயின் பண்றதா வந்து அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் டெவலப் பண்றதுக்கும் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா கேர் கிவிங். இப்போ இந்தியாலையும் வந்து பாத்தீங்கன்னா வயசானவங்களோட எண்ணிக்கையும் வந்து தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து நிறைய சேவைகள் தேவைப்படுது. அதுக்கு வந்து நிறைய ட்ரெயின்டு மக்களை வந்து உருவாக்கணுன்றதுக்காக கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேரை ட்ரெயின் பண்றதுக்கு ஒரு ப்ராஜெக்டையும் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் காமன்வெல்த் வந்து பாத்தீங்கன்னா 2030 இந்தியாவில் நடத்த போறாங்க. ஸோ அப்போ அந்த ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடா நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. கேலோ இந்தியா ஆல்ரெடி நமக்கு தெரியும். அது மூலமா நிறைய பேரை ட்ரெயின் பண்றாங்க. இப்போ வெறும் பிளேயர்ஸை மட்டும் ட்ரெயின் பண்ணாம இந்த பிளேயருக்கு தேவையான கோச், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த சப்போர்ட் ஸ்டாஃப் அவங்களையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களையும் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கும் ட்ரெயின் பண்ணி ஸ்போர்ட்ஸ்லயும் வந்து பெரிய உச்சத்தை தொடணுன்றதுக்கான ஒரு பாலிசியை எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த ஸ்போர்ட்ஸ் மேனுஃபேக்சரிங், இப்போ நிறைய விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா நம்ம இம்போர்ட் பண்றோம். ஸ்போர்ட்ஸ்ல இந்தியால வந்து நிறைய விளையாடுனாலும் நிறைய பொருட்கள் வந்து பாத்தீங்கன்னா இம்போர்ட் தான் ஆயிட்டு இருக்கு. அதுக்கு நிறைய கிளஸ்டர்ஸை உருவாக்கி அங்கேயும் நம்ம வந்து வேலை வாய்ப்பையும் சரி, அதே மாதிரி தொழில் தொடங்குறதுக்கும் வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கொடுத்துருக்காங்க. வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் ஷிப் பில்டிங் அப்புறம் ஷிப் ரிப்பேர் அந்த விஷயத்துக்காகவும் நிறைய காரிடார்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி நிறைய வேலை வாய்ப்புகளை கிரியேட் பண்றதுக்கும் வந்து நிறைய பாலிசி எடுத்துட்டு வந்திருக்காங்க. அப்புறம் இந்த செக்டர் ஆகிய ஷிப் பில்டிங், ஷிப் ரிப்பேர், அதுக்கப்புறம் டெக்ஸ்டைல், இந்த மாதிரி நிறைய இந்த எஸ்எம்இ ரிலேட்டட் நிறைய தொழில்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஊக்கத்தொகை கொடுக்குற மாதிரியும் ஊக்கம் கொடுக்குற மாதிரியும் நிறைய வேலை வாய்ப்பை கிரியேட் பண்றதுக்கும் அவங்களுக்கு தேவையான டெக்னாலஜியை ப்ரொவைட் பண்றது, அவங்களுக்கு தேவையான ட்ரைனிங் கொடுக்கறது, அந்த மாதிரி பல குழுக்களையும் பல அமைப்புகளையும் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இதுல நிறைய அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்திருக்குன்றது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஆனா இந்த கொடுக்கப்பட்ட அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே வந்து செயலுக்கு வருதா அப்படின்றது நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு கடன்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நல்லா பண்ணியிருக்கோம். இன்கம் டேக்ஸ்லயும் அதே மாதிரி இன்டைரக்ட் டேக்ஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா பெருசா எந்த மாற்றங்களும் இல்லை. So almost status quo. And நிறைய புது அறிவிப்புகள் வந்திருக்கு. அதே மாதிரி இந்த மொபிலிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்காக இந்த ஹை ஸ்பீட் புல்லட் ட்ரெயின்ஸை வந்து லான்ச் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சென்னை பெங்களூரு, சென்னை ஹைதராபாத் இந்த வழித்தடங்கள் எல்லாம் வந்து புல்லட் ட்ரெயின் கண்டிப்பா வரும்ன்ற நம்பிக்கையும் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தத்துல பட்ஜெட்ல நிறைய அறிவிப்புகள் வந்திருக்கு. இந்த வீடியோ மூலமா அதுல முக்கியமான அறிவிப்புகள் உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். தொடர்ந்து நம்ம சேனல் Simply Sundar தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. மேலும் நிறைய ஃபினான்ஸ் கண்டென்ட்டோட அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.